கண் திருஷ்டி சம்பந்தமாக திருஷ்டி சுற்றி போடுவதில் எத்தனை வகைகள் இருக்கிறது தெரியுமா? பொதுவாக நீங்கள் திருஷ்டி சுற்றி போடும் பொழுது அனைவரின் கையில் கருப்பு கயிறு அல்லது சிவப்பு கயிறு இருக்க வேண்டும். திருஷ்டி சுற்றி போடும்போது அனைவரின் நெற்றியில் பொட்டோ குங்குமமோ அல்லது விபூதியோ வைத்து கொண்டிருக்க வேண்டும். கிழக்கு நோக்கி நிற்க சொல்லியோ அல்லது உட்கார சொல்லியோ திருஷ்டி சுற்றி போடுவது வழக்கம். இப்படி சுற்றும் பொழுது திருஷ்டி மந்திரம் தெரிந்தவர்கள் அதை கூறி சுற்றுவார்கள் பெரியவர்கள். ஊர்கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு என்று பலரது கண்பட்ட திருஷ்டியும் இதனால் கழிய வேண்டும் என்று கூறி திருஷ்டி கழிப்பார்கள். திருஷ்டி மந்திரத்தை மனதுக்குள் தான் கூற வேண்டும் என்று கூறுவார்கள். பொதுவாக திருஷ்டி சுற்றி போட ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி, அமாவாசை தினங்கள் திருஷ்டி சுற்றி போடுவதற்கு ஏற்ற தினமாக கருதப்படுகிறது. அதுவும் அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்து வந்தால் அது திருஷ்டி சுற்றி போடுவதற்கு மிகவும் ஏற்ற தினமாகும். சூரியன் அஸ்தமனம் சமயம்தான் திருஷ்டி சுற்றி போடுவதற்கு ஏற்ற தருணமாகும். திருஷ்டி சுற்றி போடுவதில் எத்தனை வகைகள் உள்ளது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உப்பு சுற்றி போடுதல். கல்லுப்பை சிறிது வலது கையில் எடுத்துக்கொண்டு வலது புறமாக 3 முறையும் இடது புறமாக 3 முறையும் சுற்றிவிட்டு அதை நீரில் போட்டு கரைக்க அந்த உப்பு கரையும் பொழுது நம் மீது விழுந்த திருஷ்டியும் கரையும் என்பது ஒரு நம்பிக்கை. சிவப்பு மிளகாய் சுற்றி போடுதல். சிவப்பு மிளகாயை கையில் எடுத்துக்கொண்டு வலது புறமாக 3 முறையும் இடது புறமாக 3 முறையும் சுற்றிவிட்டு அதை நெருப்பில் போட திருஷ்டி கழியும் என்பது ஒரு நம்பிக்கை. திருஷ்டி இருந்தால் மிளகாய் வெடிக்கும், ஆனால் நமக்கு நெடி வராது. திருஷ்டி இல்லை எனில் நமக்கு நெடி ஏற்படும். கற்பூரம் சுற்றி ஏற்றுதல். கற்பூரத்தை எடுத்து வலது புறமாக 3 முறையும் இடது புறமாக 3 முறையும் சுற்றிவிட்டு அதை வீட்டு வாசலில் வைத்து அந்த கற்பூரத்தை ஏற்றி விடுவார்கள். கற்பூரம் கரைய கரைய நம் மீது விழுந்த திருஷ்டியும் கரையும். படிகாரம் சுற்றுதல். மிளகாய் சுற்றி போடுவது போலவே படிகாரம் கொண்டும் திருஷ்டி சுற்றி போடலாம். திருஷ்டி இருந்தால் நெருப்பில் போடப்பட்ட படிகாரம் ஒரு பொம்மை மாதிரி மாறிவிடும். கருப்பு வளையல். பிறந்த சில நாட்களே ஆன குழந்தைகளுக்கு கருப்பு வளையலை ஆரத்தியுடன் சேர்த்து சுற்றி போடும் வழக்கம் இன்றும் பல வீடுகளில் செய்கின்றார்கள். மண் கொண்டு சுற்றி போடுதல். நடமாட்டம் இருக்கும் பகுதியில் சிறிது மண்ணை கையில் எடுத்து திருஷ்டி சுற்றிவிட்டு அதில் எச்சிலை 3 முறை துப்ப செய்து அதை வெளியில் எறிந்தால் திருஷ்டி போய்விடும் என்பது இன்றும் நம்பப்படுகிறது. எலுமிச்சை குங்குமம். சில வியாபார தலங்களுக்கும் வண்டி வாகனம் வீடு முதலியவற்றிற்கும் எலுமிச்சம்பழத்தை இரண்டாக வெட்டி அவற்றின் மேல் குங்குமத்தை தடவி சுற்றிவிட்டு வெளியிலோ அல்லது முச்சந்தியிலோ எறிந்தால் திருஷ்டி கழிந்துவிடும். தேங்காய் உடைத்தல். ஒரு தேங்காயின் மேல் கற்பூரத்தை ஏற்றி திருஷ்டி சுற்றிவிட்டு வீதியிலோ அல்லது வீதிகள் சந்திக்கும் இடத்திலோ உடைத்தால் திருஷ்டி சிதறிவிடும் என்றும் பலரால் நம்பப்பட்டு வருகிறது.
பூசணிக்காய் உடைத்தல். பூசணிக்காயில் குங்குமத்தையும் சிறிது சில்லறையும் போட்டு அதன் மீது கற்பூரம் ஏற்றி திருஷ்டி சுற்றிவிட்டு வீதியிலோ அல்லது வீதிகள் சந்திக்கும் இடத்திலோ உடைத்தால் திருஷ்டி சிதறிவிடும் என்று நம்பிக்கை பரவலாக உள்ளது. ஆரத்தி எடுத்தல். கல்யாணம் மற்றும் பூஜை முடிந்தவுடனும் சில முக்கியமான சமயத்திலும் ஆரத்தி எடுக்கும் வழக்கம் நம்மிடத்தில் வெகு காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதுவும் ஒரு விதமான திருஷ்டி கழித்தலே ஆகும். பச்சி திருஷ்டி. குழந்தை பிறந்த வீட்டின் முன்போ மாடியிலோ குழந்தையின் துணிகளை உலர வைத்திருப்பார்கள். அவற்றை சூரியன் மறைவதற்குள் எடுத்து விடுவார்கள். ஏனென்றால் சூரிய அஸ்தமன சமயத்தில் பறவைகள் தனது கூட்டிற்கு திரும்புமாம். அப்பொழுது அவை இத்துணியை பார்த்து கண் வைக்குமாம். அது குழந்தைக்கு ஆகாது என்பதால் குழந்தைகளின் துணிகளை சூரியன் மறைவதற்கு முன் எடுத்து விடுகின்றனர்.